வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரமணி தமிழ் நாவல் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது ஒரு சிறிய குடும்பம். ஆஸ்தி, அழகு, ஆரோக்கியம் ஆகியவற்றோடு கூட நல்ல குணமும் நிறைந்த மனிதர்களை கொண்ட சிறந்த குடும்பம். குடும்பத் தலைவர் பெயர் சேகரம், அவர் மனைவி சாவித்ரி. இரு மகள்கள், இருவருக்குமே திருமணமாகிவிட்டது. ஒரே மகன் பெயர் சசாங். சசாங்கின் மனைவி வித்யா. அவளுக்கு ஒரு மகள், பெயர் ஸ்ரீலலிதா. அவர்கள் வீட்டில் அனைவரும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வார்கள். அதனால் பேத்திக்கு ஸ்ரீ லலிதா என்று பெயர் வைத்தார்கள். சேகரத்திற்கு பாபட்லா என்ற நகரின் அருகில் கிராமத்தில் வீடு, நிலம் எல்லாமே இருந்தது. சசாங் நல்ல வேலையில் இருந்தான். மகள் பிறக்கும் வரை வித்யாவும் நல்ல வேலையில் தான் இருந்தாள். ஸ்ரீலலிதாவுக்கு 10 வயது நிரம்பியது. நல்ல புத்திசாலியான பெண். செஸ் விளையாட்டு, கர்நாடக சங்கீதம் இரண்டுமே கற்றுக்கொண்டாள். வீட்டில் தாத்தா பாட்டிக்கு ஸ்ரீலலிதா என்றாலே உயிர். பெற்றோரிடம் நவீன வாழ்வியலையும் தாத்தா பாட்டியிடம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கற்றுக்கொண்ட அரிதான சிறு வயதை அனுபவித்தவள். அன்றும் வழக்கம் போல மகளுக்கு சாதம் போடுவதற்காக வித்யா வெள்ளித்தட்டை தேடினாள். அது கிடைக்கவில்லை. சரி போ, வேறு பாத்திரங்களோடு கலந்திருக்கும் என்று நினைத்து வேறு தட்டில் சாப்பாடு போட்டாள். அதன் பிறகு அந்த விஷயத்தையே மறந்து போனாள். மறுநாள் பொழுது விடிந்ததும் வெள்ளித்தட்டு நினைவு வர மீண்டும் தேடி பார்த்தாள். வெள்ளித்தட்டோடு கூட வெள்ளி டம்ளரையும் காணோம். நீங்க பாத்தீங்களா அத்தை என்று மாமியாரை பார்த்து கேட்டாள். இல்லையேம்மா, நான் பார்க்கலையே என்றாள் சாவித்ரி. மாமியாரும் மருமகளும் பரபரப்பாகி சமையலறை முழுவதும் தேடினார்கள். எங்கும் கிடைக்கவில்லை. ஏதோ சந்தேகம் வந்து படுக்கையறையில் இருக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிராயரில் சிறிய டப்பாவை திறந்து பார்த்தபோது அதில் வைத்திருந்த ஸ்ரீ லலிதாவின் தங்க லாக்கெட் செயினையும் காணவில்லை. ஒரு பொருள் காணாமல் போனால் எங்கோ காணாமல் போய்விட்டது என்று கூட நினைக்கலாம். ஆனால் ஒரேடியாக 3 பொருட்கள் காணாமல் போனால் யார் மேல் சந்தேகப்படுவது? வீட்டிற்குள் சுதந்திரமாக வந்து செல்வது இருவர்தான். ஒருத்தி பணி பெண் குமாரி, அடுத்தது துணிகளை இஸ்திரி செய்யும் பெண் லட்சுமி. வேற யாருமே உள்ளே வர மாட்டார்கள். நேற்று லட்சுமி வந்து சென்றால் நிச்சயம் அவர்கள் இருவரில் ஒருவர் தான் எடுத்திருக்க வேண்டும். நம்ப முடியவில்லை. இருவருமே நல்ல பெண்களே, பல ஆண்டுகளாக வேலை செய்கிறார்கள். எப்போதுமே இது போல நடந்ததே இல்லை. அவர்கள் இப்படிப்பட்ட திருட்டு வேலை செய்ய மாட்டார்கள்.
அவர்கள் எடுக்காவிட்டால் வேறு யார் எடுத்திருப்பார்கள்? பொருட்கள் எப்படி காணாமல் போயிருக்கும்? இப்போது என்ன செய்வது? போலீஸில் ரிப்போர்ட் செய்யலாமா? அப்படி செய்வதால் போன பொருள் திரும்ப கிடைக்குமா? வேலியில் போகும் ஓணானை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார் போல ஆகிவிடுமோ? தரையில் கிடப்பதை எடுத்து தலையில் தேய்த்து கொண்டார் போல ஆகிவிடுமோ? போலீஸ் ஸ்டேஷனை சுற்றி பிரதர்சனம் செய்ய வேண்டி வருமோ? அவர்கள் முதலில் பணிப்பெண்களை அழைத்து சென்று அடித்தாலும் அடிப்பார்கள். பணிப்பெண்களைச் சேர்ந்தவர்கள் நம் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தலாம். அதன் பிறகு வேலைக்கு ஆள் கிடைப்பதே கடினமாகிவிடும். சரி, போனால் போகட்டும் என்று விட்டுவிடவும் முடியாது. இன்று இது திருட்டு போனது, நாளைக்கு இன்னொன்றும் போகும். என்ன செய்வதென்று தெரியாமல் வீட்டில் எல்லாருமே தலையில் கை வைத்து உட்கார்ந்திருந்தார்கள். நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் கவலையை விடுங்கள் என்று உத்தரவாதம் அளித்தாள் மாமியார் சாவித்ரி. சரி, வயதிலும் அனுபவத்திலும் பெரியவர் பார்த்து கொள்வார் என்று நினைத்தாள் மருமகள் வித்யா. சசாங் ஆபீஸுக்கும் ஸ்ரீலலிதா பள்ளிக்கூடத்திற்கும் சென்றார்கள். பணிப்பெண் குமாரி வேலைக்கு வந்தாள். இரவு முழுவதுமே தூக்கமே இல்லை. குமாரி என்று ஆரம்பித்து நடந்ததை எல்லாமே விவரித்தாள் மாமியார் சாவித்ரி. குமாரியின் முகமோ தொங்கிவிட்டது. இது என்னம்மா இப்படி சொல்கிறாய், எப்படி காணாமல் போகும் என்று கேட்டால் ஒன்றும் புரியாமல். அதுதான் எங்களுக்கும் புரியல, வெளி மனிதர்கள் யாருமே வீட்டுக்கு வரவில்லை என்றாள் சாவித்ரி. வீடு முழுக்க சரியா தேடினீங்களாம்மா என்று கேட்டாள் குமாரி. நன்றாக தேடி பார்த்து விட்டோம், எங்களுக்கு தான் கிடைக்கவே இல்லை. நீ ஒரு முறை தேடி பார் குமாரி, உனக்கு கிடைத்தால் உனக்கு ஒரு பரிசு தருகிறேன் என்றாள் சாவித்ரி. அதெல்லாம் எதுக்கு பெரியம்மா, கிடைத்தால் நானே மாரியம்மனுக்கு படையல் செய்வேன் என்றாள் குமாரி. பாவம், அவள் பயம் அவளுக்கு. வீட்டில் ஏதாவது பொருள் போனால் போலீஸுக்கு ரிப்போர்ட் கொடுப்பார்கள். அவர்கள் முதலில் வேலைக்காரர்களை தானே பிடித்து சென்று விசாரிப்பார்கள். அவர்களின் கையில் சிக்கிய பிறகு அடி உதை வாங்குவதோடு திருட்டு பட்டமும் கிடைக்கும். வேறு எங்கும் வேலையும் கிடைக்காது. இத்தனை ஆண்டுகளாக வீடுகளில் வேலை செய்து வந்தாலும் எப்போதுமே இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்ததே இல்லை. குமாரிக்கு கைகால்கள் எல்லாம் உதறல் எடுத்தன. சமையலறை முழுவதும் தேடத் தொடங்கினால். ஹாலில் ஃபோன் ஒலித்தது. சேகரம் ஃபோனை எடுத்தார். வித்யா, உனக்கு தான் ஃபோன் என்று கூறி மருமகளை அழைத்தார். எரிச்சலோடு இருந்த வித்யா, யாரா, அப்புறம் செய்ய சொல்லுங்கள் மாமா என்றாள். ஏதோ அர்ஜென்டா வித்யா, பேசு என்றார் சேகரம். சலிப்போடு வந்து ஃபோனை எடுத்தாள் வித்யா. பேசியது மகாலட்சுமி நகைக்கடை ஓனர். பெரிய பெரிய கடைகளுக்கு போகாமல் வீட்டுக்கு அருகில் இருக்கும் இந்த மகாலட்சுமி கடையில்தான் எது வேண்டுமானாலும் சென்று வாங்குவது அவர்களுடைய வழக்கம். அவர் அவ்வப்பொழுது ஃபோன் செய்து, யாரோ ஒரு கஸ்டமர் புது மாடல் நகை செய்துள்ளார்கள், மிக நன்றாக இருக்கிறது, வந்து ஒரு முறை பார்க்கிறீர்களா என்று கேட்பதும் வழக்கம். இல்லாததை கொண்டா கல்லாததை கல்லாததை பாடு என்பது போல இருக்கும் டென்ஷன் போதாதென்று இவர் வேறு ஏன் ஃபோன் செய்கிறார் என்று சலித்து கொண்டே, இப்போது என்ன வேண்டும் உங்களுக்கு என்றாள். உங்களோடு சற்று பேச வேண்டும் அம்மா, நேரம் இருக்கிறதா என்று கேட்டார். ரொம்ப அவசரத்தில் பரபரப்பாக இருக்கிறேன், நீங்கள் பிறகு ஃபோன் செய்யுங்களேன் என்றாள். இல்லை மேடம், உங்களோடு அர்ஜென்ட்டாக பேச வேண்டும் என்றார். நகைகள் வாங்கும் விஷயமானால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று எரிச்சலோடு தெளிவான குரலில் கூறினாள் வித்யா. நகை வாங்கும் விஷயமானால் இத்தனை காலையில் உங்களை தொந்தரவு செய்வேனா மேடம்? உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும், ஜாக்கிரதையாக கேளுங்கள். நான் கூறப்போகும் செய்தி உங்களுக்கு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிக்கலாம். உண்மையில் வேலை மெனக்கெட்டு இந்த செய்தியை உங்களுக்கு ஃபோன் செய்து சொல்ல வேண்டிய தேவை இல்லைதான், ஆனால் உங்களின் நல விரும்பி என்பதால் கூறுகிறேன் என்று பெரிய பீடிகை போட்டார் நகைக்கடைக்காரர். என்னவோ ஏதோ என்று வித்யாவும் கவலையாக வெளிரி போனவளாக சரி கூறுங்கள் என்றாள். அம்மா, நேற்று மாலை உங்கள் மகள் மற்றொரு பெண்ணோடு சேர்ந்து எங்கள் கடைக்கு வந்தாள் என்றார். என் மகளா உங்கள் கடைக்கா? ஆமாம் மேடம், எனக்கே வியப்பாக இருந்தது. என்ன வேண்டும் பாப்பா, அம்மா அனுப்பினார்களா என்று கேட்டேன். இல்லை அங்கிள், எனக்கு பணம் வேண்டும். 250 கிராம் எடையுள்ள வெள்ளி தட்டும் 50 கிராம் எடை கொண்ட வெள்ளி தம்ளரும் 15 கிராம் தங்க மோதிரமும் உள்ளது. இவற்றை விற்க வேண்டும் என்று கூறினாள். நான் அதிர்ந்தே போனேன். சின்ன குழந்தை, நீ ஏன் பொருட்களை விற்க வந்தாய் என்று. உனக்கு எதற்கு பணம், என்ன காரணம் என்று கேட்டேன். காரணம் கேட்காதீர்கள், எனக்கு வேண்டும், அவ்வளவுதான் என்றாள். கடையிலும் நிறைய பேர் இருந்தார்கள். அனைவருமே வினோதமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். வீண் தகராறு வேண்டாம் என்று நினைத்து, இப்போது எனக்கு நேரமில்லை, நாளைக்கு காலையில வா என்றேன். காலையில் நான் ஸ்கூலுக்கு போக வேண்டும், மாலையில் வருகிறேன் என்று சொல்லி சென்று விட்டாள். இந்த விஷயத்தை கூற வேண்டும் என்றுதான் ஃபோன் செய்தேன். உங்கள் மனதிற்கு கஷ்டமாக இருக்கும், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு பதிலுக்கு காத்திராமல் போனை வைத்து விட்டார் கடைக்காரர். செய்வதறியாத அப்படியே நாற்காலியில் விழுந்தாள் வித்யா. மருமகளின் நிலையை பார்த்து பயந்து போன சேகரம் மனைவியை அழைத்தார். சாவித்ரி வந்து பார்த்து வித்யாவுக்கு என்னாச்சு என்று கேட்டாள். அதற்குள் சமாளித்து எழுந்த வித்யா எதுவும் பேசாமல் பெண்ணின் அறைக்கு சென்று தேட ஆரம்பித்தாள். அதிகம் கஷ்டப்படாமலேயே காணாமல் போன பொருட்கள் அங்கே கிடைத்தன. ஸ்டடி டேபிளின் டிராயரில் பொருட்களை பத்திரமாக ஒரு கவரில் போட்டு வைத்திருந்தாள். வித்யாவால் தாங்கவே முடியவில்லை. மாமியாரிடம் விஷயத்தை சொல்லி ஓவென்று அழுதாள். மருமகளை அப்படியே விட்டுவிட்டு சமையலறைக்கு சென்றாள் சாவித்ரி. தேடிக்கொண்டிருந்த குமாரியை நிறுத்தினாள். வேண்டாம் குமாரி, நேத்து எங்க சம்மந்தி அம்மா வந்தா அவ ஏதாவது தவறுதலா எடுத்து சென்றாலோ என்னவோ, நீ போய் வேலையை பாரு, நம்ம பொருட்கள் நம்முடையதாக இருந்தால் எங்குமே போகாது என்றாள். குமாரியின் முகத்தில் இருள் மறைந்து வெளிச்சம் வந்தது. எப்போதும் போல வீட்டு வேலைகளை சுறுசுறுப்பாக செய்துவிட்டு கிளம்பி சென்றாள்.
உடனே வரும்படி கணவனுக்கு ஃபோன் செய்தாள் வித்யா. அவன் என்னவோ ஏதோ என்று அடித்து பிடித்து கொண்டு வந்து சேர்ந்தான். நடந்ததை அறிந்து இடி விழுந்தாற் போல ஆனா. தன் மகள் திருட்டுச் செயல் புரிந்தாள் என்ற உண்மையை அவனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. 4 பேரும் ஹாலில் அமர்ந்தார்கள். யாருக்கும் பசி எடுக்கவே இல்லை. ஒருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. எல்லார் மனதிலும் ஏகப்பட்ட சந்தேகங்கள். எதனால் இந்த காரியத்தை செய்திருப்பாள்? அவளுக்கு என்ன குறை வைத்தோம்? கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகிவிட்டாளா? யாராவது தீய நண்பர்களின் பாதிப்பா? எல்லாமே கேள்விகளே. எப்போதும் போல மாலை 4 மணிக்கு வீட்டுக்கு வந்தாள் ஸ்ரீலலிதா. வந்ததுமே அவளிடம் கேட்டுவிட்டான் சசாங். நான் எடுக்கவே இல்லை என்று சமாளிப்பாள் என்று பயந்து போய் அழுவாள் என்றும், இனிமேல் எப்போதுமே இது போல செய்ய மாட்டேன் என்று காலை பிடிப்பாள் என்றும் எதிர்பார்த்தான். ஆனால் சிறுமியின் முகத்தில் அச்சமே வெளிப்படவில்லை. ஆமா, நான் தான் எடுத்தேன் என்றாள். விற்க வேண்டும் என்று நினைத்தாயா? ஆமா. எதற்காக? எனக்கு பணம் வேண்டும். எங்களிடம் கேட்டிருக்கலாமே. சொல்லாமல் மறைக்க வேண்டும் என்று நினைத்தேன். வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லும் மகளை பார்த்து சசாங்கிற்கு கோபம் எல்லை மீறியது. பிடித்து இழுத்து கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். வித்யாவுக்குமே கோபம் தாங்காமல் முதுகில் 4 சாத்து சாத்தினாள். ஓவென்று அழுது கொண்டே தாத்தாவிடம் ஓடினாள் ஸ்ரீலலிதா. தாத்தாவும் கிடையாது, யாரும் கிடையாது என்று கத்திக்கொண்டே மகளின் கையை பிடித்து இழுத்துச் சென்று அறையில் தள்ளி கதவை சாத்தினான் சசாங். சற்றைக்கெல்லாம் அதே ஊரில் வசிக்கும் வித்யாவின் அம்மா, அப்பா, அண்ணன் எல்லாருமே வந்தார்கள். அவர்களை பார்த்தது மீண்டும் அழத் தொடங்கினாள் வித்யா. சாரி கூட சொல்லவில்லை என்றால் இது மிகவும் சீரியஸான விஷயந்தான். இந்த காலத்தில் குழந்தைகள் மிக விரைவில் தப்பு வழியில் சென்று விடுகிறார்கள். நம் வீட்டு பெண் அப்படி இல்லைதான். எனக்கு நல்ல தோழன் இருக்கிறான், சைல்டு சைக்காலஜி நிபுணன், நல்ல பிராக்டிஸ் உள்ளது. அவனிடம் அழைத்து செல்வதற்கு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கி தருகிறேன் என்றான். கொஞ்சம் ஓய்ந்திருந்த வித்யா மீண்டும் ஓவென்று அழுதாள். சசாங்கிற்கும் அழுகைதான் வந்தது. அவர்களை பரிதாபமாக பார்த்தான் வித்யாவின் அண்ணன். எழுந்து சென்று டாக்டருக்கு ஃபோன் செய்து நேரம் வாங்கி கொண்டான். அன்றிரவு 8:30க்கு அழைத்து வரச் சொன்னார் டாக்டர். சாவித்திரி கண்களை துடைத்து கொண்டாள். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த குழந்தை எதுவும் சாப்பிடலையே, சாதம் கலந்து எடுத்து வருகிறேன் என்றாள். பேத்தியை நினைத்து அவள் உயிரும் துடித்தது. தட்டோடு அரைக்கதவை திறக்க இருந்த மனைவியை தடுத்தார் சேகரம். என்னிடம் கொடு, நான் சாப்பிட வைக்கிறேன் என்றார். கதை சொல்லியபடியே சாதம் ஊட்டுவது தாத்தாவுக்கும், கதை கேட்டபடியே சாப்பிடுவது பேத்திக்கும் பிடித்த விஷயங்கள். கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றார் சேகரம். கட்டிலில் சுருண்டு படுத்திருந்த ஸ்ரீலலிதா தாத்தாவை பார்த்தது லேசாக சிரித்தாள். அழுது அழுது சிவந்திருந்த பேத்தியின் முகத்தை பார்த்ததும் தாத்தாவுக்கு உயிர் போனார் போல இருந்தது. பேத்தியின் அருகில் அமர்ந்து அவள் தலையை வருடினார். சாப்பிடுமா ஸ்ரீலலிதா என்றார். பசியோடு சாப்பிடத் தொடங்கினாள் குழந்தையும். தங்கமே, செல்லக்கண்ணா, உன்னை டாக்டரிடம் அழைத்து செல்லப் போகிறார்கள். டாக்டரிடமா? எதற்கு தாத்தா? நான் நன்றாகத்தானே இருக்கிறேன். இல்லம்மா, உன்னை டாக்டரிடம் காட்ட வேண்டும். டாக்டர் ஊசி போடுவாரா தாத்தா? பயத்தோடு கேட்டாள். ஊசியெல்லாம் போட மாட்டார் கண்ணு, உன்னோடு பேசுவார், அவ்வளவுதான். என்னோடு பேச என்ன இருக்கிறது தாத்தா? என்ன பேசுவார்? இத்தனை சிறிய வயதில் இப்படி ஏன் செய்தாய் என்று கேட்டு தெரிந்து கொள்வார். இதற்கு டாக்டர் எதற்கு தாத்தா? நீங்கள் கேட்டாலே சொல்வேனே என்றாள் ஸ்ரீலலிதா. சரி, அப்படியானால் எல்லார் முன்னாலேயும் சொல்லு பார்க்கலாம் என்று சிறுமியை ஹாலுக்கு அழைத்து வந்தார் சேகரம். அனைவரும் சிறுமியை குற்றவாளியைப் போல பார்த்தார்கள். சொல் ஸ்ரீலலிதா என்றான் வித்யாவின் அண்ணன். என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டாள் சிறுமி. அந்த பொருட்களையெல்லாம் ஏன் எடுத்தாய்? தேவை ஏற்பட்டது எடுத்தேன். தேவை ஏற்பட்டால் திருடுவாயா? திருட்டா? அது என் பொருள். அது என் பொருள் தானே தாத்தா? என் பொருள் தானே அது என்று தாத்தாவிடமும் பாட்டியிடமும் கேட்டேன். அது மட்டுமில்லை, வீட்டில் இருக்கும் எல்லாமே உன்னுடையது தான் என்றார் தாத்தாவும். இல்லையா தாத்தா என்று தாத்தாவின் பக்கம் திரும்பினாள் சிறுமி. ஆமாம் என்றார் சேகரமும். என் பொருட்களை நான் எடுத்தால் அது திருட்டாகுமா? ஒரு முறை தாத்தா தேங்காய் தோட்டத்தை விற்று பணத்தை அத்தைகளுக்கு கொடுத்தபோது அம்மா சண்டை போட்டாள். அப்பா வந்து அம்மாவை திட்டினார். அவருடைய தோட்டம் அவருடைய இஷ்டம், யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பார், நடுவில் உனக்கென்ன வந்தது என்று கேட்டார் இல்லையா என்றாள் ஸ்ரீலலிதா. வித்யா தலையை குனிந்து கொண்டாள். சேகரம் சாவித்திரியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சசங் சங்கோஜமாக உணர்ந்தான். வித்யாவின் அண்ணன் இடைமறித்து, உலக்கு போல் இருக்கிறாய், பெரிய பேச்செல்லாம் பேசுகிறாயே, இதையெல்லாம் விற்று யாருக்கு கொடுக்க போகிறாய்? அதை சொல் முதலில். சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது. மாமா, அன்றொரு நாள் அம்மா உனக்கு மறைவாக பணம் கொடுத்தாள் இல்லையா? நான் அதை பார்த்து விட்டேன். அம்மா என்னிடம், கண்ணம்மா, இந்த விஷயத்தை அப்பாவிடம் சொல்லிவிடாதே என்று சொன்னாள். ஏன் சொல்லக்கூடாது என்று கேட்டேன். பாவம் மாமாவுக்கு அர்ஜென்ட்டு, அதனால் பணம் தேவைப்படுதுன்னு கேட்டாரு. கேட்பதற்கு சங்கோஜப்படுகிறான். என்னிடம் பணமும் இருக்கிறது, அதனால உதவி செய்கிறேன். அவனுக்கு பணம் கிடைத்து திரும்பி கொடுத்து விடுவான். அதையும் தேவை இருப்பவர்களுக்கு இவ்வாறு பிறர் அறியாமல் உதவ வேண்டும். எல்லாருக்குமே தெரிந்தால் அவரவர்களுக்கு அவமானமாக போய்விடும் என்று அம்மா சொன்னாள். வித்யாவின் அண்ணனுக்கு முகம் தொங்கிவிட்டது. வித்யாவின் முகமோ வெளிரி போனது. மீதி இருந்தவர்கள் சிலை போல் ஆனார்கள். அட கடவுளே, இது பிள்ளை இல்லை, பேய். எங்கள் நாட்களில் குழந்தைகளை அடித்து வளர்ப்போம், ஒழுங்குமுறையாக பெரியவர்களுக்கு கௌரவம் கொடுத்தார்கள். இப்போது பிள்ளைகள் ஒன்று கேட்டால் 10 சொல்லிக் கொடுத்து குழந்தை பருவத்திலேயே அறிஞர்களாக்க வேண்டும் என்று பார்க்கிறார்கள். இதோ இதுதான் கண்ட பலன் என்று தலையில் அடித்து கொண்டாள் வித்யாவின் அம்மா.
வாயை மூடு என்று அவளை அடக்கினான் அவள் கணவன். இதோ பாருமா லலிதா, இதெல்லாம் பெரியவர்களின் பிரச்சனை. நீ சின்ன பெண், உனக்கு ஏன் இதெல்லாம் என்று கேட்டாள் தாய்மாமன். நீ சொல்வது சரிதான் மாமா, ஆனால் எனக்கு தேவை ஏற்பட்டதே, என்ன செய்வது என்றாள் சிறுமி. என்னிடம் சொல் லலிதா, இந்த பொருட்களை விற்காமலேயே உனக்கு தேவையான பணத்தை நான் தருகிறேன் என்றார் சேகரம். குழந்தையின் கண்கள் பிரகாசமாயின. பிராமிஸ் என்று தாத்தாவிடம் கையை நீட்டினாள். பிராமிஸ் என்றார் சேகரம். உடனே தாத்தாவின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள் லலிதா. எல்லாருமே கேட்கும்படி அவள் கூறிய செய்தியின் சாராம்சம் இதுதான். அவர்கள் வீட்டின் அருகில் ஒரு பூங்கா இருக்கிறது. அந்த பூங்காவின் வாட்ச்மேன் பெயர் மொகிலையா. அவனுடைய மகள் மாதவி. அந்த பெண்ணோடு ஸ்ரீலலிதாவுக்கு நல்ல நட்பு ஏற்பட்டது. தன் வீட்டை பற்றியும் தன் பள்ளியை பற்றியும் அந்த பெண் ஸ்ரீலலிதாவிடம் கூறுவது வழக்கம். தன்னுடைய விவரங்களை லலிதாவும் அவளிடம் கூறுவாள். இருவருக்குமே பொருளாதார ரீதியாக நிரம்ப வேறுபாடு இருந்தாலுமே குடும்ப விஷயங்களில் ஒற்றுமை இருந்தது. மாதவிக்கும் ஒரு தாத்தா இருந்தார். அவருக்கு கிராமத்தில் கொஞ்சம் நிலம் இருந்தது. இந்த முறை தக்காளி விதைத்திருந்தார்கள். கொஞ்சம் கடன் இருந்தாலும் தீர்த்து விடலாம் என்று நினைத்த நேரத்தில் விலை விழுந்து விட்டது. 1 கிலோ தக்காளி 10 ரூபாய்க்கு தருகிறேன் என்றாலும் யாருமே வாங்கவில்லை. கடன் கொடுத்தவர்கள் வீட்டுக்கு வந்து தகராறு செய்தார்கள். ஒரு வாரத்தில் கடனை அடைக்காவிட்டால் நிலத்தை கைப்பற்றிக் கொள்வோம் என்று எச்சரிக்கை செய்தார்கள். இருக்கும் கொஞ்சம் நிலத்தையுமே கொடுத்துவிட்டால் எப்படி வாழ்வது? ஏதாவது பூச்சி மருந்தை குடித்து சாகத்தான் வேண்டும் என்றாராம் மாதவியின் தாத்தா. இதையெல்லாம் மாதவி ஸ்ரீ லலிதாவிடம் சொல்லி அழுதாள். பூச்சி மருந்து குடித்து விவசாயிகள் இறப்பதை டிவியில் பார்த்து பயந்திருக்கிறாள் லலிதாவும். ஏதாவது செய்ய வேண்டுமே என்று தீர்மானித்து கொண்டாள். முன்பு ஒரு முறை அம்மாவோடு நகைக்கடைக்கு சென்றபோது யாரோ சிலர் வெள்ளி தங்க சாமான்களை எடுத்து வந்து விற்பதை பார்த்தது நினைவுக்கு வந்தது. இந்த பொருட்களை எல்லாம் தன்னுடையது தானே என்று அனைவரிடமும் கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டாள். தான் எதை கேட்டாலும் எரிந்து விழாமல் பதில் சொல்லும் தந்தையிடம் வெள்ளி தங்கம் எல்லாமே என்ன விலை என்று கேட்டு தெரிந்தும் கொண்டாள். கால்குலேட்டரில் கணக்கு போட்டு பார்த்தால் வேண்டியவர்களுக்கு உதவி செய்யும் போது சத்தமில்லாமல் செய்ய வேண்டும் என்பதால் யாரிடமும் சொல்லவில்லை. எதையும் மறைக்காமல் உண்மையை வெளிப்படையாக கூறினாள் ஸ்ரீலலிதா. இறுதியில் தாத்தாவிடம் நகர்ந்து அமர்ந்து அவர் தோளில் சாய்ந்து, தாத்தா, மாதவியின் தாத்தா கூட உன்னை போலவே ரொம்ப நல்லவராம். மாதவி எது கேட்டாலுமே வாங்கி தருவாராம். நிறைய கதை சொல்லுவாராம். நீ நன்றாக படித்து டீச்சராக வேண்டும் என்று சொல்வாராம். அப்படிப்பட்ட தாத்தா தற்கொலை செய்து கொண்டால் மாதவிக்கு தாத்தா இருக்க மாட்டார் இல்லையா தாத்தா? என்னிடம் பணம் இருக்கிறது, உதவி செய்யலாம் என்று பார்த்தேன். அது தப்பா தாத்தா என்று கேட்டு ஓவென்று அழ ஆரம்பித்தாள் சிறுமி. சேகரத்துக்கோ தாங்க முடியாத துக்கம் ஏற்பட்டு தொண்டையை அடைத்தது. அங்கிருந்த அனைவர் கண்களும் பனித்தன. அதுவரை குற்றவாளியைப் போல தென்பட்ட அந்த சிறுமி அவர்கள் கண் முன்னால் மிக பெரிய உயரத்திற்கு வளர்ந்து விட்டாள்.
மறுநாள் மாலையே ஸ்ரீ லலிதாவின் வீட்டிலிருந்து அவர்களுடைய இனோவா கார் கிளம்பியது. டிரைவிங் சீட்டில் சசாங், பக்கத்தில் சேகரம், பின் சீட்டில் ஸ்ரீலலிதாவும் மாதவியும் உற்சாகமாக வீற்றிருந்தார்கள். தங்கள் கிராமத்தை பற்றியும் தாத்தாவை பற்றியும் பேசிக்கொண்டே வந்தாள் சிறுமி மாதவி. இங்கு கால் கிலோ அரை கிலோ என்று கொஞ்சமாக அவரைக்காய் வாங்குவது போல கிராமத்தில் வாங்க மாட்டோம். தாத்தா வயலிலிருந்து அவரைக்காயை பறித்து துண்டில் பெரிய மூட்டையாக கட்டி எடுத்து வருவார் தெரியுமா என்றாள் மாதவி. சிறுமிகள் இருவரையும் பார்த்து மகிழ்ந்தார் சேகரம். மாதவியின் தாத்தாவிடம் கொடுப்பதற்காக அவருடைய சட்டை பையில் 15,000 ரூபாய் இருந்தது.